ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, முருகா சரணம் என்று நான் சொல்வதை கேட்டு இந்த வார்த்தையை ஒரு 6 முறை பதிவு செய்து விட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நாளை நீ மனதார நினைத்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி காண்பிப்பேன் இந்த முருகப்பெருமான். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்றை நான் இன்று இரவு அசரீரியாக என் குரலால் ஒன்று கூறுவேன். உனக்கு தேனாக ஒலிக்கப்பட்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறாய். என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டிருக்கின்றன. ஆம் செல்லமே, அதை நீ பெரும் காலம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நாளை நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நீ தொலைத்து விட்டதையும் இந்த முருகப்பெருமான் அறிந்து வைத்துள்ளேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் இவ்வளவு நாள் மௌனமாக இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவைகள் எல்லாம் தற்போது உன்னிடம் மிகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் உன் இல்லம் தேடி வரப்போகிறது என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் சொல்கிறேன். உனக்கு சாதகமான சூழலை உருவாகி உள்ளது. நிச்சயமாக நல்லது நடக்கும், கவலைப்படாதே. நடப்பவைகள் எல்லாம் நன்மையாகவே இருக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கு நான் ஆதரவாக இருப்பதை உணரும் நேரமும் வெகு விரைவில் வந்துவிட்டது. இனி கலக்கமடையக்கூடாது. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு கவசமாகத்தானே நான் இருந்து வருகிறேன். நீ தேடிச் சென்றவை எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறது. பிறகு ஏன் வருத்தம்? மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்வில் இனி மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்க வேண்டும். இனி வார், உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கப் போகிறது. இனி நீ வாழ்வில் படிப்படியாக முன்னேறுவாய். கஷ்ட நாட்கள் ஒழிந்து விட்டன. இன்னும் சற்று நாட்களில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. துக்க நாட்களை கடந்து விட்டாய். இனி உன் குடும்பத்துடனும் குதூகலமாக வாழப்போகிறாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடுகிறது. நல்ல செய்தி உன் வீட்டை தேடி வந்து உன் செவியில் சேர்ப்பேன். உன் வாழ்வில் அதிர்ஷ்டம் மட்டுமே இருக்கும். ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். இப்போது சந்தோஷம்தானே என் செல்லமே? இவையெல்லாம் உனக்கு நான் இன்று இரவு அசரீரியாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். உன் சாயப் நானும் முருகனும் உன்னோடு சேர்ந்துதான் உன்னிடத்தில் வந்திருக்கிறோம்.
நிச்சயமாக நீயும் அதை உன் குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடையப் போகிறாய். முருகா முருகா என்று என்னையே சரணாகதி அடைந்தவர்களுக்கு புண்ணியம் செய்ய வைத்து உன்னை அழகாக வாழ வைக்கப் போகிறேன். என்னை முழு நம்பிக்கையோடு வணங்கி வருபவரை எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னால் முடிந்த உதவிகளை செய். இயலாதவர்களுக்கு, பசியோடு வருபவர்களுக்கு ஏதாவது கொடு, புண்ணியம் கிட்டும். ஆம் செல்லமே, உன் குடும்பம் தழைக்கோங்க வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. இந்த அருளால் நன்றாக இருப்பாய், நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. இதோ நீ நினைத்தது போல நிச்சயமாக உன் வாழ்க்கை அமையப் போகிறது, நிச்சயமாக மாறும். உன் நிலையில் என்றும் உறுதியாக இரு. வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உன் மின்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருக்கிறேன் அல்லவா? மகிழ்ச்சியோடு இரு. மனதில் தன்னம்பிக்கை இருந்தால் அச்சமே இருக்காது. தடுமாறாதே. எப்போதும் உனக்கான பொருள் உன்னிடம் வந்து சேரும். அந்த நாள் நாளைய பொழுதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உன் அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. ஆம் செல்லமே, அன்பை கொடு, அதிர்ஷ்டத்தை பெறுவாய். இது இந்த முருகப்பெருமானின் அறிவுரையை எல்லாம் கேட்டு நடக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதுதான் நடத்தி தருவேன். ஆகவே வாழ்க்கையில் நீ அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்வைத்தான் நாளையிலிருந்து பெறப்போகிறாய் என் செல்லமே. இந்த நல்லதொரு நாளில் நான் உனக்கு அருளிய இந்த இனிப்பான செய்தியை உன் செவிகளில் கேட்டு மனதா ஏற்றுக்கொள். இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். மேலும் உன் வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவித்து விட்டாய். போதும் என் செல்லப்பிள்ளை, கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நாளைய பொழுதிலிருந்து உன் கஷ்டத்திற்கு முடிவு செய்து விட்டேன். உன் பிரச்சனைகளை பல வழியில் சந்தித்து அல்லல் பட்டு விட்டாய். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடிந்து நல்ல விடியலாகத்தான் இருக்கும் என் செல்லமே. நீ நினைத்ததை அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நடத்தி வைக்கப் போகிறேன். நம்பிக்கையுடன் விழித்தெழு. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதுக்கு முடிவே இல்லை என்று கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்லதொரு முடிவைத்தான் உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கு சோர்வை தந்திருக்கிறது. கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கு உதவி செய்யவும் நான் இருக்கிறேன். தாங்க முடியாத கஷ்டத்தை பார்த்து கொண்டு நான் பேசாமலா இருப்பேன்? கொஞ்சம் பின்னோக்கி பார். நீ எத்தனை தடைகளை கடந்து வந்திருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எத்தனை சிக்கல்களிலிருந்து உன்னை மீண்டும் வெளி கொண்டு வந்திருக்கிறேன் என்பதை நீ பல தடவையில் உணர்ந்திருப்பாய். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா?
நீ புத்திசாலியான பிள்ளை, நீ புத்திசாலியான பிள்ளை என்று நான் பலமுறை உன்னை பார்த்து கர்வப்பட்டிருக்கிறேன். நீ முருகப்பெருமானின் குழந்தை என நிரூபித்து காட்டிவிட்டாய். ஆகவே உனக்கு வந்த சிக்கல்களால் தான் உன் பலத்தை நீ அறிந்தாய். உன்னால் பலருக்கு பாடமும் புகட்டியிருக்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ நேர்மையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட இந்த முருகப்பெருமான் எனக்கு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் செல்லமே, நீ ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக உன் கையில் வந்து சேரும் காலமும் நெருங்கி வந்துவிட்டது. நல்லதொரு மக்களும் நல்லதொரு உறவுகளும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாகும். ஆம் செல்லமே, நீ வாழ்வில் ஜொலிக்கப் போகிறாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன் வாழ்க்கை அர்த்தமயமாகப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. நீ இன்பமயமான வாழ்வை பெறப்போகிறாய் என் செல்லமே. நிம்மதியாக தூங்கு. உன் வாழ்க்கையில் நல்லதொரு விஷயத்தை, நல்லதொரு நிகழ்வுகளை உன் முருகப்பெருமான் நடத்தி காண்பிப்பேன். ஆம், நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.